Pethampalayam road, Panapalayam, palladamத்தில் பாரதி மனையகம் 2 திறப்பு விழா நாள் 20/3/2024 புதன்கிழமை காலை 9:30 மணிக்கு. 10 ஏக்கர் பரப்பளவில் 160 மனைப்பிரிவுகள் DTCP approval பெற்றது. ஒரு சென்டின் விலை 3.75 லட்சம் முதல் 4.25 லட்சம் வரை. வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். முதல் 5 நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம். மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும். மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு செல் நம்பர் 8148060393 மற்றும் 8148061393.
palladam அருகே கோடங்கிபாளையம் மகிழ்வனத்தில் உலக சிட்டுக்குருவிகள் தின விழா மற்றும் சிட்டுக்குருவிகள் அடைகாக்கும் பெட்டிகள் வழங்கும் விழா. சிட்டுக்குருவிகளை காக்கும் பொருட்டு 1000 அடைகாக்கும் பெட்டிகள் வழங்கப்பட்டன. சர்வதேச சிட்டுக்குருவிகள் தினம் உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படும் நிலையில் உலகம் மனிதனுக்கு மட்டுமானது அல்ல, அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவானது. எல்லா உயிர்களுக்கும் இன்புற்று வாழ வழிவகை செய்திடல் வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தோடு திருப்பூர் மாவட்டம் palladam அருகே கோடங்கிபாளையம் ஊராட்சி சார்பில் பராமரிக்கப்பட்டு வரும் மகிழ்வனம் தாவரவியல் பூங்காவில் சிட்டுக்குருவிகள் தின விழா மற்றும் சிட்டுக்குருவிகள் அடைகாக்கும் பெட்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக சூழல் செயல்பாட்டாளர் கோவை சதாசிவம் கலந்து கொண்டு விட்டு விடுதலை யாகினிற் பாய்ந்த சிட்டுக்குருவியைப் போல என்ற தலைப்பில் சிட்டுக்குருவிகளின் தேவைகள் குறித்து சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் ஊராட்சித் தலைவர் பழனிசாமி தலைமையில் இயற்கையை பாதுகாக்கும் முனைப்போடு செயல்பட்டு வரும் 11 அமைப்புகளுக்கு 1000 அடைகாக்கும் பெட்டிகளை கோடங்கிபாளையம் ஊராட்சி மற்றும் மகிழ்வனம் தாவரவியல் பூங்கா சார்பில் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு வீட்டிலும் சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கும் அடைகாக்குவதற்கும் ஏதுவாக இந்த பெட்டிகளை பொருத்த வேண்டும் என பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் சமூக செயல்பாட்டாளர்கள் கலந்து கொண்டு சிட்டுக்குருவிகளை அடைகாக்கும் பெட்டிகளை வாங்கிச் சென்றனர்.
மனம் வைத்திருக்கிற நாம் கவனிக்க வேண்டியது சிட்டுக்குருவியை பார்த்து பாரதி, உலகம் இயக்கிற மகாகவி சிட்டுக்குருவியை பார்த்து பேசுகிறார். செல்லங்களா இருங்க, ஒரே வார்த்தை. புளியாப்பாய் செல்லம்மாள் வாங்கி வந்த அரிசி இருந்தது. ஆமா, செல்லம்மாள் புளியாப்பு வாங்கி வந்த அரிசி அது. பாரதி எப்போதும் ஒரு கையில் எதையும் எடுக்க மாட்டான். பாரதி இரண்டு கையிலும் அள்ளி பழக்கப்பட்டான். இரண்டு கையிலும் அரிசி அள்ளுகிறான். ஒரு காப்படி அரிசி தேறுகிறது. காப்படி அரிசியோடு வீசி அந்த வீட்டு வாசல் முற்றத்துக்கு உட்கார்ந்த மேனிக்கு சிட்டுக்குருவிக்கு அரிசியை போட்டுக் கொண்டிருக்கிறார். வெளியே போன செல்லம்மா வீட்டுக்கு வருகிறார்.
செல்லம்மா வீட்டுக்கு வர்றார். பாரதி சிட்டுக்குருவிக்கு சோறு போடுறாங்க, அரிசி வீசி கொண்டிருக்கிறார். வந்த செல்லம்மா பார்க்கிறார், அட பாவி மனுஷா, பசித்த குழந்தைகளுக்கு சோறு உங்க பக்கத்து வீட்டில் கொஞ்சம் புளியாப்பாய் வாங்கி வந்த அரிசியை இப்படி சிட்டுக்குருவிகளுக்கு போட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறாயே, நீ என்ன பைத்தியம்? பைத்தியக்காரா, சொன்னது காதில் ஏறவில்லையா என்றெல்லாம் செல்லம்மா பாரதியை திட்டிக் கொண்டிருக்கிற போது பாரதி சிட்டுக்குருவிக்கு அரிசியை போடுவதில் கவனமாக இருக்கிறார். அரிசியை போடுவதில் கவனமாக இருக்கிறார். அரிசியெல்லாம் போட்டு அவன் கையில் இருந்த காப்படி அரிசியும் முடிந்த பிறகு அந்த 10-15 சிட்டுக்குருவிகளால் அரிசியை பூரா சாப்பிட்டு விட்டு பாரதி வைத்திருக்கிற தண்ணீரை, ஆங்காங்கு மண்ணு சட்டி வைத்திருக்கிற தண்ணீரை குடித்து விட்டு மகிழ்ச்சியோடு பறக்கிறது. பிறகு உட்கார்ந்த வேலைக்கு திரும்பி பார்க்கிறான் செல்லம்மாவை பாரதி. போடி செல்லம்மா, நீ வாங்கி வந்த அரிசியை சமைத்திருந்தால் நான், நீ, நம் குழந்தை இருவர் ஆக நால்வர் பசியாறி இருப்போம். இப்போது பார்த்தாயா செல்லம்மா, 10-15 உயிர்கள் பசியாறுவதை பார்த்து நீ பரவசம் அடையவில்லையா என்று கேட்கிறானே, இந்த பரவசம் அடுத்தவர்களை பசியார வைத்து பார்க்கிற பரவசம். அந்த பரவசம் கிடைத்த வேலுச்சாமி அண்ணா இங்கே உட்கார்ந்திருப்பதை பார்த்து நான் நெஞ்சம் நெகிழ்ந்தேன். பசியாற்றுதல் என்பதுதான் உலகத்தில் மிகச்சிறந்த பணி. பாரதி அந்த பணியை செய்தான். பாரதிக்கு பிறகு பேரன்களாய் பல பேர் அந்த பணியை செய்வதை பார்த்து, அதுவும் மகிழ்மனத்தில் அவர்களெல்லாம் பார்க்கிற போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் ஒரு ஆவணப்படம் எடுத்து இங்கே உட்கார்ந்திருக்கிற சரவணையாவுக்கு தெரியும், 2005 நாகர்கோயிலில் பல்வேறு கல்லூரிகளில் பள்ளிகளில் நான் அந்த படத்தை திரையிட்ட ஆவணப்படத்தை எடுத்த போது இந்த பாரதியின் வாழ்க்கையும் விட்டு விடுதலை ஆகி நிற்பாய் என்று இந்திய தேச விடுதலையே ஒரு சிட்டுக்குருவியின் குறியீடாக வைத்து பேசுவதற்கு நான் எடுத்த படத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை. எனக்கு இது ஒரு போதிய காரணமாக படவில்லை. சிட்டுக்குருவியை ஆவணப்படுத்தி கல்லூரி தொடங்கி, சும்மா இன்னும் சொல்ல போனால் பள்ளி தொடங்கி கல்லூரி பல்கலைக்கழகம் என்று சிட்டுக்குருவியை கொண்டு போய் காட்டுவதற்கு பாரதியின் வாழ்க்கையை நம்மளுடைய இன்னும் சொல்ல போனால் பைந்தமிழ் வாழ்க்கையும் நமக்கு போதுமானதாக இல்லை. எனக்கு ஒரு இன்னொரு காரணம் இருந்தது. அந்த காரணம் தான் ராபின். ராபின் என்கிற ஒரு பறவை இந்தியாவை சார்ந்ததல்ல, அது அமெரிக்காவை சேர்ந்த பறவை. ஆனாலும் சிட்டுக்குருவியை போல வீடுகளில் வாழுகிற பறவை. எல்லா ஊர்களிலும் பறவை வீடுகளில் வாழுகிற பறவை இருக்கிறது. நம்மூரில் வாழ்கிற பறவை சிட்டுக்குருவி என்றால் அமெரிக்காவில் வாழ்கிற பறவை ராபின். ராபின் பறவைன்னு அழைக்கிறோம். முதல்ல அந்த நீல சொட்டு நீல வரும்போது ஒரு அந்த நீல பாக்கெட்ல ஒரு ராபின்.
அதே ராபின் பறவை. அந்த பறவை வீட்டில் வாழுகிற பறவை. குளிர்காலம் 3 மாசம் வந்துடும். அமெரிக்காவில குளிர்னு அப்படி ஒரு குளிர்.
பெத்தாம்பாளையம் ரோடு பணப்பாளையம் palladam Bharathi மனையகம் 2 திறப்பு விழா நாள் 20/3/2024 புதன்கிழமை காலை 9:30 மணிக்கு. 10 ஏக்கர் பரப்பளவில் 160 மனைப்பிரிவுகள் DTCP approval பெற்றது. ஒரு சென்டின் விலை 3.75 லட்சம் முதல் 4.25 லட்சம் வரை. வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். முதல் 5 நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம். மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும். மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு செல் நம்பர் 8148060393 மற்றும் 8148061393.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.